கிருத்திகை இரண்டாம் பாதம் இரண்டாயிரத்து இருபத்தாறு தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஆழமான பார்வை. கிருத்திகை நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியில் அமைந்துள்ளது. இதன் மூலம் சூரியனின் ஆதிக்கம் நிர்வாகத்திறனும், சுக்கிரனின் ராசி அதிபதி கலை மற்றும் சுகபோக ஆசைகளும், சனியின் நவாம்ச அதிபதி உழைப்பு மற்றும் பிடிவாத குணமும் ஒருங்கே இணைந்து செயல்படும். ஸ்டார் கிருத்திகை இரண்டாம் பாதத்தின் தனித்துவமான குணங்கள். ஆதிக்க கிரகம் நட்சத்திரம் சூரியன் ஆளுமை, கம்பீரம், தலைமை. ராசி அதிபதி சுக்கிரன் அழகு, வசீகரம், ஆடம்பரம், ஸ்திரமான குணம். நவாம்ச அதிபதி இரண்டாம் பாதம் சனி உழைப்பு, பிடிவாதம், லட்சியத்தை அடையும் வேகம். சிறப்பியல்பு அதிகாரமும் அழகும் இணைந்தவர்கள். ஆடம்பரமான பகட்டான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். எதிலும் நிதானம், திட்டமிடுதல் இருக்கும். தன் பிடிவாதத்தால் லட்சியங்களை அடைய போராடுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறின் கிரக சஞ்சாரமும் பலன்களும். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் மார்ச் ஆறு வரை சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு மீன ராசிக்கு பதினோராம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில் மாறுகிறார். குரு பகவான் ஜூன் இரண்டுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். ஒன்று, சனி பகவான் லாபஸ்தானத்தில் ஆண்டின் தொடக்கம் மற்றும் தொழில் முன்னேற்றம். தாக்கம்: ஆண்டின் தொடக்கத்தில் சனி பதினொன்றில் இருப்பது உங்களுக்கு சாதகமான அமைப்பாகும். இது உங்களின் லட்சியத்தை நோக்கிய உழைப்புக்கு சனி குணம் அபரிமிதமான லாபத்தை பதினொன்றாம் இடம் ஈட்டித்தரும். விரிவு: ரிஷபத்தின் ஸ்திரமான குணம் இந்த சனியால் மேலும் வலுப்பெறும். உத்தியோகத்திலிருந்த நெருக்கடிகள் தீரும். மார்ச் ஆறுக்கு பிறகு சனி பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கு வருவதால் தொழில் ரீதியான மாற்றங்கள், இடமாற்றம் ஏற்பட்டாலும் அது லாபத்தை அதிகரிக்கும் முன்னேற்றமாகவே அமையும். இரண்டு, குருவின் உச்ச சஞ்சாரத்தால் சுகபோக வசதிகள், சுக்கிரனின் தாக்கம். தாக்கம்: ஜூன் இரண்டுக்கு பிறகு குரு பகவான் நான்காம் இடத்தில் உச்சம் பெறுவது உங்களின் அடிப்படை ஆசைகளை சுக்கிரன் குணம் நிறைவேற்றும். விரிவு: ஆடம்பரமான பகட்டான வாழ்க்கையை விரும்பும் உங்கள் குணம் பூர்த்தியாகும். சொந்த வீடு கட்டுதல், புதுப்பித்தல் அல்லது புதிய வாகனம் வாங்குதல் போன்ற சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். தாயின் உடல் நலம் மேம்படும். உங்கள் முகம், கழுத்து, ஆளும் பாகங்கள் பொலிவடையும். மூன்று, புத்திசாலித்தனம் மற்றும் திட்டமிடுதல், சூரியன் மற்றும் சனியின் இணைவு. தாக்கம்: கிருத்திகை நட்சத்திரக்காரர்களின் கூர்மையான புத்தியும் சனியின் நிதானமான திட்டமிடுதலும் இணைந்து வெற்றியை தேடித்தரும். விரிவு: புதிய முயற்சிகளில் இறங்கும்போது பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவீர்கள். எதிலும் முன்னணியில் இருக்க வேண்டும் என்ற சூரியனின் ஆதிக்கம் உங்களின் சிறப்பான திட்டமிடலால் இந்த ஆண்டு நிறைவேறும். உங்களின் ஆலோசனைகள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுக்கு பயன்படும். நான்கு, குடும்பம் மற்றும் உறவுகள், விட்டுக் கொடுத்தல் அவசியம். தாக்கம்: ரிஷபராசி என்பதால் குடும்ப பாசம் அதிகம் இருக்கும். இருப்பினும் சனியின் பிடிவாத அம்சமும் சூரியனின் கராரான குணமும் உங்களை விட்டுக் கொடுத்து போகவிடாது. விரிவு: குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் கருத்தையே ஏற்க வேண்டும் என்று வற்புறுத்துவீர்கள். வாழ்க்கை துணையிடம் அதிகாரம் செலுத்தாமல் அன்பை காட்டினால் இல்லறம் சிறக்கும். குழந்தைகளிடம் அதீத பாசம் செலுத்துவீர்கள். ஆனால் அவர்களுக்கான ஒழுக்கத்தை வகுப்பதில் கராராக இருப்பீர்கள்.
வெல்லம். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபடவும். முடிந்தால் முருகப்.